ஹாய்ங்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மறுபடியும் இன்னைக்கு திங்கக்கிழமைங்க. ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் வந்து கொரியர்லாம் போட்டு முடிச்சுட்டு போனேன்னு சொன்னீங்க, எங்கள் கொரியர் வரவே இல்லை அப்படின்னு சொல்லுவீங்கல்ல, அவங்க கொரியர்லாம் இங்கே திரும்ப வந்துருச்சுங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெய் வந்து லீக் ஆயிருச்சு, சில இடங்கள்ல ஃபோன் ஃபோன் எடுக்கலை, இந்த மாதிரி ஒரு ஒரு காரணமாக சொல்லி வந்துருச்சு திரும்ப. அதனால தான் உங்களுக்கு கொரியர் வரல. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் நாள் ஸ்பீட் கொரியர் முதற்கொண்டு போட்டு கன்ஃபார்மாக வந்துருன்ற நம்பிக்கையோடு தான் போனோம். ஆனால் வந்து சில நேரம் எதிர்பார்க்க முடியாது. என்ன காரணம்னா, பொங்கல் நேரத்தில் வந்து அதிக லோடு ஏற்றுறதுனால பாக்ஸ் உடஞ்சிரும். அதனால இப்போ வந்து உங்களுக்கு வராதவங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா, நம்ம ஆர்டர் போட்டு வரவே இல்லையே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா, நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஒரு மிஸ்டு கால் மட்டும் விட்டுருங்க. நாங்கள் போய் பார்த்து அதை உடனே செக் பண்ணிடுறோம். உங்களுக்கு என்ன காரணத்துக்காக மிஸ்டு கால் விட சொல்கிறோம் அப்படின்னா, ஆர்டர் பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணாங்கல்ல, அவங்களோட மெசேஜும் அதில் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாலாயிரம் மெசேஜ் இருக்குது. அதை உடனே கிளியர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால உங்களோட மிஸ்டு காலை மட்டும் பார்த்து எமர்ஜென்சியை கிளியர் பண்ணி விட்டுறோம். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வேலை கேட்டுகிட்டே இருந்தீங்க, ஒரு ஒரு ஊர்லேருந்து சொல்லிட்டு இருந்தீங்க, கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறதா இருந்தோம். என்னன்னா, இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு சின்ன வட்டம், அந்த வட்டத்துக்குள்ளேயே இருந்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த லாஸ்ட் லாஸ்ட் வாட்டியெல்லாம் நாங்கள் கொஞ்சம் திணறிட்டோம், ஆல் சப்போர்ட் இல்லாமல். இப்போ நம்மளோட வட்டத்தை கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் எங்களுக்கு வந்து எல்லா டீம்லேயுமே எங்களுக்கு ஆள் தேவைப்படுது. டெக்னிக்கல் டீம், டெலிகாலர் எல்லா இடத்துக்குமே ஆள் தேவைப்படுது. உங்களுக்கு எங்கள்கிட்ட வேலை செய்கிறதுல விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கொடுக்குற நம்பருக்கு உங்களோட பயோடேட்டாவை நீங்கள் அதில் அனுப்பிச்சி வச்சிருங்க, வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நாங்களே பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறோம்.